ஹாய், வணக்கம். UK Tamil விளக்கிலேருந்து நீங்கள் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் வந்து நல்லா சூப்பராக இருக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலை பருப்பில் சுண்டல் வந்து செய்து காட்ட போகிறேன். சுண்டல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலை பருப்பில் செய்து கொள்ள போகிறேன். கடலை பருப்பை ஊற வச்சுருந்தேன் நான். இது வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முதலே நீங்கள் ஊற வச்சுட்டு குயிக்காக வந்து செய்து கொள்ளலாம். அதே மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக வந்து செய்கிறது இந்த சுண்டல். அதே மாதிரி ஸ்பைசியாக இருக்கக்கூடியது இந்த சுண்டல். ஸோ எப்படி செய்கிற, என்ன மாதிரி செய்கிறேன்னு சொல்லி காணொலிக்கு போய் பார்க்குறதுக்கு முதல் என்னுடைய சேனலை யாராவது புதிதாக பார்க்குற நீங்களாக இருந்தால் பெல் ஐக்கோனை ஓலன்னு சொல்லி ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் கொடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபியை நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். இப்போ எப்படி இந்த குயிக்கான சுண்டலை வீட்டில் வந்து சிம்பிளான முறையில் செய்கிறேன்னு பார்த்துக்கொள்வோம்.
Kadalai Paruppu Sundal செய்வதற்கு கடலை பருப்பு 3/4 கப் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த கடலைப்பருப்பை 30 நிமிடங்கள் வடிவாக கழுவிட்டு ஊற வச்சு கொள்ள போகிறேன். 30 நிமிடங்களுக்கு பிற்பாடு எடுத்து அவிச்சு கொள்ள வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி வந்து விட்டு, அதாவது ஊற வைக்கப்பட்ட கடலைப்பருப்பை போட்டு அவிச்சு கொள்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன், உப்பு போட்டுக்கொள்கிறேன். 25 நிமிடங்கள் அவிச்சு கொள்ள வேணும். சிம்பிளான முறையில் அடுப்பில் தான் அவிச்சு கொள்கிறேன். இப்போ பர்ஃபெக்டாக வந்து கடலைப்பருப்பு குக் பண்ணப்பட்டுட்டுது, பார்க்கவே உங்களுக்கு தெரியுது. இப்போ ஒரு பேனில் ஒயில் விட்டு பெருஞ்சீரகம் கடுகு வந்து தாளித்து கொள்ள போகிறேன். வெங்காயம் எதுவும் போடாமல் சிம்பிளான முறையில் இந்த கடலைப்பருப்பு சுண்டலை உங்களுக்கு செய்து காட்டுறேன். இப்போ பெருஞ்சீரகம் கடுகு நல்லா வந்து தாளித்து, அதாவது பொரிஞ்சு வந்துட்டுது. இப்போ சிவப்பு மிளகாய் ட்ரையாக இருக்கக்கூடியது இதை போட்டு நல்லா வந்து டோஸ்ட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கொள்கிறேன். இப்போ கருவேப்பிலையும் நல்லாகவே வந்து பொரிஞ்சு வரைக்க பெருங்காயத்தூள் வந்து போட்டுக்கொள்ளணும். கடலைப்பருப்பில் வாய்வு இருக்குதானே, அதனால் பெருங்காயத்தூள் போட்டுக்கொள்கிறேன். இப்போ அவிக்கப்பட்ட கடலைப்பருப்பை கொட்டி நன்றாகவே கிண்டிக்கொள்ளணும். அதோட வந்து துருவி வைத்திருக்கிற தேங்காய் பூவையும் போட்டுக்கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லி இலையும் வந்து போட்டுக்கொள்கிறேன். இவ்வளோதான் வேலைப்பாடு கடலைப்பருப்பு சுண்டலுக்கு.
ஸோ kadalai paruppu sundal பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெல்த்தியான முறையிலேயும் இருக்கும், குயிக்காகவும் செய்து கொள்ளலாம். நல்ல ஒரு ஆரோக்கியமான சுண்டலும் கூட.
அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வெங்காயம் எதுவும் போடவில்லை. ஏன்னு சொன்னால் இப்போ வந்து சுவாமிக்கு படைக்கப்படுற உணவுகளில் வெங்காயம் பெரிதாக ஆட் பண்ணி கொள்ளினம் இல்லை. அதனால் நானும் வந்து உங்களுக்கு போட்டுக்கொள்ளையில். அதே மாதிரி குயிக்காயும் செய்து கொள்ளலாம். கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவிஞ்சிருக்குது, அமர்த்தி காட்டிக்கொள்கிறேன், நல்லா அவிஞ்சிருக்குது. ஹாஃப் அன் ஹவர் ஊற போட்டுட்டு குயிக்காக வந்து ஒரு அதாவது பிரசாதமோ இல்லையென்று சொன்னால் ஒரு சுண்டலோ செய்யணும்னு சொல்லி யோசிச்சிங்கன்னு சொன்னால் இப்படி செய்து கொள்ளலாம். இது வந்து நவராத்திரி காலத்திலேயும் குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சுண்டல். ஸோ நீங்களும் இப்படி வந்து வீட்டில் செய்து பார்த்துக்கொள்ளுங்க. எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு கருத்தை தெரிவிச்சுக்கொள்ளுங்க. மிளகாயோட அதாவது விண்டர் காலங்களுக்கு சாப்பிடிக்க மிகவும் சுவையாக இருக்கும். அதே மாதிரி மறந்துவாமல் பெல்லைக்கோனை ஓலன்னு சொல்லி ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் கொடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபியை நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அவையும் இப்படியான ரெசிபியை வீட்டில் செய்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை சந்திச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.